பண்ணியிருக்காங்க இல்லையா? இந்த டாலரும் இதுவும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? என்னாச்சு, கட் ஆயிடுச்சா? இந்த டாலரும் இதுவும் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அந்த டாலர் கனெக்ட் பண்ணதன் காரணமாகத்தான் இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் செழிப்பா இருக்கு. இந்த பொருளாதாரம் நாம கடுமையாக உழைக்க வேண்டியது, வெறும் அந்த மானிட்டரி சிஸ்டம் மட்டும் வச்சுக்கிட்டு நேட்டோவும் அமெரிக்காவும் பங்கு போட்டுக்க வேண்டியது, பங்கு போட்டுக்கிட்டு அவங்களுடைய கரன்சி வேல்யூ ஜாஸ்திங்க வேண்டியது, நம்ம வந்து இங்கேருந்து நம்மளுடைய உணவுகள், நம்மளுடைய எல்லா பொருட்களும் நம்ம அவங்க சப்ளை பண்ண வேண்டியது, அவங்க நம்மகிட்ட பிச்சை காசு தூக்கி போட வேண்டியது, அதை வாங்கி வச்சுக்கிட்டு நாம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது, அதையும் வாழ்ந்துக்கிட்டு நம்மளை வாழ முடியாத மாதிரி நமக்கு ஃபேக் மெடிக்கல் சிஸ்டம், ஃபேக் கல்வி எஜுகேஷனல் சிஸ்டம் எல்லாம் ஃபேக் கொடுத்து நம்மளை அடி அடி அடின்னு அடிச்சு நசுக்கு நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி இப்படி ஒரு அடக்குமுறை ஆட்சி வந்து அங்கே இருந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய ஏஜென்ட்டுகள் மூலியமாக. இது எல்லாத்துக்கும் ஒரு வார்த்தையில சொன்னோம்னா இது வட்டி, ரிபா, ஏமாத்தி திங்கிறது எல்லாமே ரிபா தான். வெறும் வட்டி, அந்த கந்து வட்டி அவன் டியூவில் வாங்குறான் அவன், அது வந்து மெயின் வட்டி கிடையாது. அது வந்து ஒரு ஒரு அது ஒரு பல வட்டியில் பல பிரிவில் அது ஒரு பிரிவு. அந்த வட்டி வந்து இவ்வளவு பெரிய குற்றம் கிடையாது, அதுவும் குற்றம், ஆனால் அது இவ்வளவு பெரிய குற்றம் கிடையாது. இவங்க பண்ற அந்த ரத்தம், இது மனிதர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடியது. அதுதான் அல்லாமா இக்பால் இருந்து, இஸ்ரார் அகமதுலேருந்து, மௌலானா மௌதூதிலிருந்து இது எல்லாமே ரத்தம் உரிய, ரத்தம் தான் பேசுவாங்க வட்டியை, ரத்தம் உரியக்கூட ரத்தத்தை உரியறாங்க இவங்க. இப்போ இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து விலைவாசி ஏறுதுன்னா அது காரணம் டாலர் தான். எல்லாமே டோலில் வந்து நம்மளுக்கு ஏற்றுறாங்க, ஜிஎஸ்டி போடுறாங்க, பெட்ரோல் ஏற்றுறாங்க, எல்லாமே பணவீக்கம் வருது, எல்லாமே. இன்னைக்கு ஒரு ஏழையுடைய வீடு வயிறு எரியுது, அங்கங்கே தற்கொலை பண்ணிக்கிறான், விவசாயினால கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வட்டி. இது ஒட்டுமொத்த சிஸ்டமும் இந்த வட்டியின் மீது தான் நிறுவப்பட்டிருக்கு. இந்த மானிட்டரி சிஸ்டம், இந்த மானிட்டரி சிஸ்டம் தான் பிரச்சனை. இந்த உலகமே எல்லாமே இந்த அந்நிய செலாவணி எல்லாமே இதுதான் பயன்படுத்துறாங்க. பெட்ரோல் தான் அதோடைய அத்தியாவசிய தேவையாக இருக்குது எல்லா நாடுகளுக்கும். கரண்ட் உற்பத்தி பண்ணால் பெட்ரோல் தேவை. பெரிய பெரிய ஜென்ரேட் மெட்ரோ டேம் ஓடுது, ஏதோ எதில் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணாலும் சரி கரண்ட்டுக்கு பெட்ரோல் தேவை, வண்டி ஓட்டுறதுக்கு பெட்ரோல் தேவை. பெட்ரோலிய ப்ராடக்ட்ல மட்டும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. எத்தனை 100 ப்ராடக்டா, மருந்து என்னென்னமோ எடுக்கிறாங்க. ஆயில் தேவை, மூவ்மெண்ட் சுத்தக்கூடிய ஃபேன் சுத்தணும்னா கிரீஸ் தேவை, கிரீஸுக்கு பெட்ரோல் தேவை. எல்லாம் பெட்ரோல் எது எதுக்கு தேவைன்னு நமக்கே தெரியாது. நம்ம பெட்ரோல் எரிக்கிறது மட்டும் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுல பை ப்ராடக்ட் ஏகப்பட்டது இருக்கு. அது எல்லா உலக மக்களுடைய அத்தியாவசிய தேவை. நீ காத்து தண்ணிக்கு அப்புறம் பெட்ரோல் வந்துருச்சு. நீ உணவு காத்து தண்ணிக்கு அப்புறம் பெட்ரோல் இந்த உலகம் இயங்குவதற்கு தேவை. அந்த இயங்குற பொருளை கொண்டு போய் இவனுங்க கையில வச்சிருக்காங்க. டாலர்ல கொடுத்தா மட்டும்தான் அந்த பொருள் கிடைக்கும். அதுல வந்து இவங்க கட்டமைச்சு வச்சுட்டு இருக்காங்க. இதை தான் ALLAH கண்டிக்கிறான். வட்டி வாங்குவது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தும் இதை லான்ச் பண்ணது யூதர்கள், பேங்க், யூத வங்கி நிறுவன அந்த ஜூ பேங்கர்ஸ் தான். அவர்கள் அதை வாங்கி வந்ததன் காரணமாகவும் தவறான முறையில் அவர்கள் மக்களின் சொத்துக்களை விழுங்கி கொண்டிருந்ததன் காரணமாகவும் இவ்வாறு அவர்களுக்கு தண்டனை வழங்கினோம். இவர்களில் காஃபிரானோருக்கு நோவினை செய்யும் வேதனையையும் நாம் தயார்படுத்தியுள்ளோம். இது மறுமையிலேருந்து ALLAH சொல்லல, இவங்களுக்கு வேதனை இருக்குன்னு ALLAH பொதுவா சொல்றான். இன்னும் பாத்தீங்கன்னா வட்டியை இறை நம்பிக்கை கொண்டவர்களே பன்மடங்காக பெருகி வளரும் வட்டியை உண்ணாதீர்கள். இது டாலரு, கந்து வட்டியில பன்மடங்காக பெருகாது. 100 ரூபா கொடுத்தா 120 ரூபா கொடுத்துட்டு போயிடும், அவ்வளவுதான். 100 200 ஆகுது, 200 300 ஆகுது, 300 400 ஆகுது. இது என்னது கரன்சி சிஸ்டம் இது. இதுதான் பன்மடங்கா பெருகிட்டே போகும். ALLAH கஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறக்கூடும். அதான் சொல்றேன், நல்லா வார்னிங்லாம் கொடுக்குறான். இது வெள்ளைக்காரனுக்கு புரியும். வெள்ளைக்காரனை கூப்பிட்டு நியாயமா கேளுங்க பாருங்க சொல்லிடுவோம். வட்டி என்னடா சொல்லுது quran ல, வட்டி கட்டிக்குது, இது டாலர் சிஸ்டம் கண்டிக்குது, இதெல்லாம் எங்களுக்கு புரியுது அப்படிமா.
இன்னும் இறை மறுப்பாளர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ள நெருப்புக்கு அஞ்சுங்கள். இது நெருப்பு நெருப்புங்கிற, இங்கேயும் நெருப்பு தான், மறுமையிலும் நெருப்பு தான். ரெண்டு இறை நம்பிக்கை கொண்டு வர நீங்கள் உண்மையில் நம்பிக்கையாளராக இருப்பின் ALLAH வுக்கு அஞ்சுங்கள். உங்களுக்கு வர வேண்டிய வட்டி பாக்கிகளை விட்டுவிடுங்கள். ஆனால் இவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் ALLAH விடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் உங்களுக்கு எதிராக போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த போர் மல்ஹமா டிக்ளேர் பண்ணிருங்க. உங்களுக்கு போர், உங்களுக்கு எதிரான போர்னா மறுமையில நடக்கும் போர். நம்ம நினைச்சிட்டு இருந்தேன் மறுமையில வந்து ALLAH சண்டை கூப்பிடுவான் எழுப்பி விட்டு, நானே அப்படிதான் விளங்கி வச்சிருந்தேன். போர் பூமியில தான் நடக்கும். போர் ஒன்று டிக்ளேர் பண்ணி வச்சுங்க. வட்டி வாங்குறீங்களா, வட்டி வாங்குறீங்களா, உங்களுக்கு போர் இருக்குது. நீங்கள் பாவ மன்னிப்பு கோரி கைவிட்டு விட்டால் உங்களுடைய மூலதனம் உங்களுக்கே உரியது. நீங்கள் அநீதி இழைக்கக்கூடாது, உங்கள் மீதும் அநீதி இழைக்கப்படக்கூடாது படாது. ரெண்டாவது அத்தியாயத்தில் 279 வசனம். இப்போ இந்த வட்டியில வந்து இவ்வளோ பெரிய வேதனை இருக்குன்னு நல்லா சொல்றேன். இப்போ என்ன பிரச்சனை ஆச்சு, மல்ஹமா எப்படி ஸ்டார்ட் ஆகும்? இப்போ இந்த வட்டிக்கும் இந்த மேற்கத்திய உலகத்திற்கும் எப்படி இதான் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குல்ல, சரி வாங்கிட்டு தான் இருக்கான். எப்படி சண்டை நடக்கும், போர் எங்கேருந்து நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 2010ல 8ல 6ல வந்து இதோடைய தொடக்கமாயிடுச்சு. இதுதான் Russia வுடைய என்ட்ரி. Russia வுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. ஆரம்பத்தில் இருந்த Russia, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த Russia, ரோம், அது வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்கள், அதாவது அந்த கிறிஸ்தவர்களுடைய ஒரிஜினல் கிறிஸ்தவர்கள், தௌஹீதை விளங்கக்கூடிய, தௌஹீதை ஏற்கக்கூடிய கிறிஸ்தவர்கள். அதுக்கப்புறம் அந்த Russia வுடைய அந்த எப்படி நமக்கு வந்து பல மாற்றங்கள் இருக்கு, கிலாஃபத்து, மன்னராட்சி, அதுக்கப்புறம் ஓட்டோமன் எம்பையர், அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி நாடுகள், இப்படி நாம பிரிஞ்சு போயிட்டோம்ல, அது மாதிரியும் அதே தான் ரோமுக்கும். ஆரம்பத்தில் அவங்க ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டினா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜார் அப்படிங்கிற ஒரு மன்னராட்சி ஒன்று வந்திருக்கு, அதுவும் அநியாயக்கார ஆட்சி தான். நம்மளது ஓட்டோமன் எம்பையர் எப்படி அநியாயக்கார ஆட்சியோ அதுக்கு ஈக்குவலான அது ஒரு அநியாயக்கார ஆட்சி. அங்கிருந்து அவங்க வந்து கம்யூனிசத்துக்கு வந்தாங்க. நாங்கள் எப்படி இதுக்கு வந்துட்டோம், மத சார்பின்மைக்கு வந்துட்டோம். நம்ம வந்து செக்குலரிசம் வந்தோம்ல, அவங்க கம்யூனிசம் வந்துட்டாங்க. அது ஒரு மோசமான, அது ஒரு ஆட்சி. இப்போ இன்னைக்கு வந்து நாம வந்து இக்காமத்து தீன் பேசிட்டு இருக்கிறோம், அவங்க நடைமுறைப்படுத்தி ஒரு நாட்டை கொண்டு வந்துட்டாங்க. அவங்க எஸ்கட்டாலஜி படி அது ஒரு இக்காமத்து தீன்னு வச்சுங்க. எது Russia வந்து பைபிள் படி ஒரு தீன நிலைநாட்டிருச்சு. இருக்கிற ஓட்டை வடிசில வேதத்தை வச்சு அவ்வளோதான் பண்ண முடியும், அவ்வளோதான் இன்ஃபர்மேஷன் இருக்கு. கலப்படமான ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சு என்ன பண்ண முடியும்? அதுவும் வந்து அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ணிருச்சு. என்ன பண்ணிருச்சு, அது வந்துருச்சு. அது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 1990லேருந்து கடுமையாக பாடுபட்டாங்க. ஒன்று பிளவுபடலை, உள்ள ஃபிர்கா கிடையாது. ஃபிர்கா இல்லைன்னா எவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ண முடியும்னு பாருங்க. ஃபிர்கா கிடையாது, எல்லாரும் சேர்ந்து ஒரு இப்போ இன்னைக்கு நம்ம பேசுற மாதிரி டிஎன்டிஜே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பக்கம் இக்காமத்து தீன், தப்லீக் ஜமாத்து எல்லாரும் பேசிட்டு பாருங்க. இந்த சமுதாயம் வந்து டக்குன்னு மேலே வந்துடும். அது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே இந்த டாபிக்ல மட்டும்தான் வேலை இருக்கு. வேற எங்க போனீங்கன்னா சண்டை போடுறதை தவிர வேற வேலையே கிடையாது. இக்காமத்து தீன்ல மட்டும்தான் எல்லாரும் வேலை செய்ய முடியும். அப்போ இதுல வந்து Russia என்ன பண்ணிருச்சு, 92க்கு அப்புறம் 92ல Russia சோவியத் யூனியன் உடையுது. அது நாத்திக சிந்தனை கொண்ட நாடு. அது உடஞ்சி சுக்குநூறானதுக்கு அப்புறம் வெறும் தனி நாடா, வெறும் Russia என்கிற ஒரு நாடாக புதுசா உருவாகுது. அதிலிருந்து நிறைய நாடுகள் பிச்சுக்கிட்டு போனவங்களாம் muslim கள் நிறைய போயிட்டாங்க. Russia வில் இஸ்லாமிய தாக்கமும் ஜாஸ்தி. Russia islam த்திற்கு அந்நியப்பட்ட நாடு எல்லாம் கிடையாது. Russia ஒட்டி இருக்கக்கூடியது நிறைய இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. கூடுதல் தகவல் சொல்றேன், புகாரி இமாம் Russia க்காரர்.
புகாரி இமாமு ரஷ்யாக்கார. அந்த காலத்திலே islam போயிருச்சு Russia ல. அப்போ வந்து muslim இமாமுன்னு நினைக்கிறேன், அவரும் Russia ன்னு நினைக்கிறேன், muslim இமாமும் Russia ன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. muslim இமாமா இல்லை திருமதி இமாமோ, இந்த சிஹாய் சித்தால ரெண்டு இமாம் Russia க்காரங்க. அப்போ Russia வந்து அந்த காலத்திலேயே வந்து புகாரியே எழுதியிருக்காருன்னா எவ்வளோ எவ்வளோ ஈமான் இருக்கணும். இருக்கையில் நாம இன்னைக்கு தலையில் தூக்கி கொண்டாடுறோம்னா எவ்வளோ ஈமான் இருக்கணும். அந்த அங்கே முஸ்லீம்களுக்கு வந்து நல்ல மதிப்பு இருக்குது, நல்ல இது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சில தகவல் படி 40% ராணுவ வீரர்கள் கூட கிறிஸ்தவ முஸ்லீம்களாக இருக்கிறாங்க Russia லன்னு சொல்லி கேள்விப்பட்ட. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, செக் பண்ணிங்க. அப்போ இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா Russia வந்து டெவலப் ஆகுது ஃபுல் ஃபோக்கஸ்டாக. 1992லேருந்து எந்த வம்பு தும்புக்கும் போல கட்டமைப்பு கட்டமைப்பு, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ், நாட்டை வலுப்படுத்துறது வலுப்படுத்துறது வலுப்படுத்துறது. அந்த 92லேருந்து இவன் ஃபசாது ஃபசாது ஃபசாது. இவங்கிட்ட காசு எவ்வளோ செலவு பண்ணாலும் குறையாது. ஏன்னா இவங்க அக்கௌண்ட் காசே கிடையாது. யாருது? அமெரிக்காது. எல்லாம் அரபுகளுடைய காசு எடுத்து செலவு பண்ணிட்டே இருக்கனா அந்த நாடு ஒண்ணுமே ஆகாது இவனுக்கு, அமெரிக்காவுக்கு. இவன் என்ன பண்றான், islam வந்துடக்கூடாது islam வந்துடக்கூடாதுன்னு ஃபுல் ஃபோக்கஸாக இஸ்லாத்தின் பக்கமே இவன் கவனம் வச்சுக்கிட்டே இருந்தான். இந்த கேப்ல என்ன ஆகி போச்சு, அந்த நிறுவனமயமாக்கம் இதெல்லாம் வந்துச்சுல்ல, இவங்க பார்த்தாங்க இந்த கம்யூனிசம் நல்லது மாதிரி தெரிஞ்சது. ஆனால் கம்யூனிசத்தினால ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் வந்து உயராது, வளர்ச்சி வந்து தடைபடும். உண்மையிலேயே கம்யூனிசம் நல்லதா கேபிட்டலிசம் நல்லதான்னு கேட்டா கேபிட்டலிசம் தான் நல்லது. islam எதை சொல்லுதுன்னா கேபிட்டலிசம் தான் சொல்லுது. ஆனா கண்ட்ரோல்டு கேபிட்டலிசம், தாறுமாறான கேபிட்டலிசம். வளர்ச்சி நல்லது. கேன்சர் என்ன? தாறுமாறான வளர்ச்சி. மனித செல்களுடைய தாறுமாறான வளர்ச்சி கேன்சர். இப்போ கேபிட்டலிசம்ங்கிறது கேன்சர் மாதிரி, islam சொல்லக்கூடிய கேபிட்டலிசம்ங்கிறது வளர்ச்சி, அது வந்து வீக்கம் கிடையாது. அப்போ இந்த இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிசத்தை கழட்டி விட்டுட்டு கேபிட்டலிசமும் ஃபுல்லா அடாப்ட் பண்ணாம ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இடைப்பட்ட ஒரு வழியை ஏற்படுத்திக்கிட்டு டாலரோடவும் பெருசா ஒன்றும் தொடர்பு வச்சுக்காம நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி டெவலப் பண்ணிட்டாங்க. இவங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்குன்னா இருக்கு, புத்திசாலிகள்னா புத்திசாலிகள். ஸோ இவங்ககிட்ட அந்த டெக்னாலஜியில எடுத்துக்கும் போது மேற்கு உலகம் அளவுக்கு புத்திசாலிகள். ஆனா இவங்க என்ன பண்ணல, ஒழுக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. ஆபாசம் அதுல இதுல இவங்க போல ஆபாசத்தில் நீங்க போலினாலே உங்களுடைய கிராஃப் வந்து மேல இருக்கும். ஒரு நாடு வந்து வீணா போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூத்து கும்மாளம் இப்படி போச்சுன்னா அவங்க யாருமே உருப்பட மாட்டாங்க. அப்போ அதுல எதுவுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணாம அப்படியே வளர்ந்தவங்க வெறும் 15 நாடுகள்ல 15 வருடத்துல உலகத்துல மிகப்பெரிய பொருளாதாரமா வளர்ந்துட்டாங்க. யாரு? Russia வும் வளர்ந்துட்டாங்க, சைனாவும் வளர்ந்துட்டாங்க. பிரம்மாண்டமான பொருளாதாரமா வந்து இது வந்து அமெரிக்கா வந்து எதிர்பாராதது. அவங்க ஃபோக்கஸ் எல்லாம் வந்து தாலிபான் தலை தூக்கிடக்கூடாது, குராசான்ல வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சி வந்துடக்கூடாது, அரபுகள் கையை விட்டு போயிடக்கூடாது, இதன் பக்கம் மஹதி வந்துடக்கூடாது, இப்படியே அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிற கேப்ல இவங்க கட்டமைச்சாங்க. கட்டமைச்சாலும் என்ன பண்ணாங்க, சரி வளர்ந்துட்டு போறான் இருந்துட்டு போறான் போய் தொலையுது, நம்ம ரூட்ல இவன் கிராஸ் பண்ணாம இருக்கிறான். யாரு? Russia நம்ம ரூட்ல கிராஸ் பண்ணாம இருக்கு. அந்த ஏரியாக்குள்ள நீ என்னவோ பெரிய ஆளா இருந்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வியாபாரத்துக்கு எந்த பாதிப்பு இல்லை அப்படிங்கும் போது தான் 2006 மன்மோகன் சிங் பீரியட்ல தான் ஒரு புது ஸ்கீம் வந்து Russia வந்து லான்ச் பண்ணுது. அதுக்கு பேர் என்ன? பிரிக்ஸ். BRICS. பில பிரேசில், ஆர்ல Russia, ஐல இந்தியா, சில சைனா, எஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா. இந்த எஸ் கூட அப்புறம் அட்டாச் ஆனது. முதல்ல CS BRIC தான் பிரிக்கு, அதுக்கப்புறம் is BRICS. இது என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமைப்பு 2006 லான்ச் பண்ணி நாம ஏன் டாலர்ல வாங்கிட்டு இருக்கிறோம், என்கிட்டயும் பெட்ரோல் இருக்குது, நீ சவுதி பெட்ரோல் வாங்கினா தானே நீ டாலரில் வாங்குற, நான் என் கரன்சி உன் கரன்சி கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். சரி எனக்கு அரிசி வாங்கும்போது நான் என்ன பண்ணுறேன், நான் Russia காசு கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். நீ என்ன பண்ணு, சைனாட்டிருந்து மொபைல் வாங்குறியா, நீ மொபைல் வாங்கும்போது சைனாட்டிருந்து நீ உன் காசு கொடுத்து வாங்கிக்கோ, பெட்ரோல் வேணுங்கும்போது சைனா கரன்சி கூட நான் மாற்றிக்கிறேன், நம்ம 4 பேருக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கலாம். அப்படிங்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா 2006 தொடங்கி 2010 ஃபைன் டியூன் பண்ணி பக்காவாக இதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உலக மக்களில் பாதி தொகை. இது எப்படிப்பட்ட வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபிரௌன்ட்ட போய் பனி இஸ்ராயல்களை அனுப்புங்கிற மாதிரி, பனி இஸ்ராயல்களை அனுப்பிடு, நாங்கள் போய் நிம்மதியாக ஒரு பக்கம் வாழ்த்துக்கிறோம் அப்படின்னா, அப்புறம் பிரைவேட் யாருங்க அப்பனா கட்டுவோம் கேட்பாங்க. அப்புறம் அப்பெல்லாம் எங்கெல்லாம் உழைச்சி சாப்பிட சொல்றீங்களா பிளட்டி பேக்கர், நீங்கள் பாட்டு தனியாக போயிட்டீங்கன்னா அப்புறம் இந்தியாவிலேருந்து எங்களுக்கு மீன் விற்பீங்களா? அப்புறம் நாங்கள் வஞ்சர மீன் எப்பறம் சாப்பிட்றது? அவன் கேட்பான்ல, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அவன் பாட்டுக்கு டைகர் இறால் நீ பாட்டுக்கு தின்னுட்டு போயிடுவேன், அப்புறம் எங்களுக்கு என்னடா பண்ணுறது, எங்கள் ஊரில் ஒன்றும் விளையாது, நாங்கெல்லாம் ரொம்ப பணக்கார நாடுகள் உங்களுக்கு தெரியாது, நாங்களாம் எப்படா உழைச்சி திடீர்னு உழைச்சி சாப்பிட சொன்னா நாங்கள் எங்கடா போ, 400 வருஷமா உழைக்காமலே திருடி தின்னு வாழ்ந்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா உலக மக்கள்ல பாதி தொகை, உலக பொருளாதாரத்தில் 57% பொருளாதாரம், இந்த 3 நாடு 5 நாடுகளுடைய பொருளாதாரம். அந்த கணக்குப்படி 2012 கணக்குப்படி 30 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்ல 18 ட்ரில்லியன் பொருளாதாரம் இவங்களது. யாருது? இந்த பிரிக் உடையது. இந்த அக்ரிமெண்ட் போட்டவொடனே ஆட்டம் கண்டு அது போகும்போது தான் 5 நாடுகளும் டாலர் இல்லாமல் வர்த்தகம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சைனால தானே எல்லாம் வருது. சைனா டாலர் இல்லாமல் நம்ம கொடுத்தோம்னா நம்ம வரலாறு பொருளாதாரம் எங்கே போயிருமே? சைனாவுடைய கரன்சியில் நம்ம டிரான்சாக்ஷன் இந்தியன் கரன்சியில் பண்ணோம். அப்போ இதுக்கு ஹெட் இது Russia. இதில் தான் இவங்க என்ன பண்ணாங்க, அப்போ தான் என்ன பண்ணாங்க, அப்போ தான் தாலிபான் விட்டுட்டு இந்த பக்கம் வராங்க. இந்த லார்ட் ஆஃப் the rings படத்தில் அந்த ஒரு கண் ஒன்று இப்படி பார்த்துட்டே இருக்கும் அந்த கடைசி கிளைமேக்ஸ் சீட்டில். கடைசியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, டைவர்ஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு கும்பல் போகும், கடைசி அந்த கண்ணுடைய பார்வை அங்கேருந்து இப்படி திரும்பும்ல. அப்படி ஆயிப்போச்சு. 15 வருஷம் 20 வருஷமா தாலிபான்களையும் ஈராக்கையும் இங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் பார்க்குறாங்க, என்னடா எங்க ஸ்ட்ரக்சர் உடைக்கிறீங்க, இவங்களால சகிச்சிக்கவே முடியாது, இது போர் நடந்தே தீரும். அதான் சொல்றேன் இல்லைங்க, Russia அடிபணியாது, சைனா அடிபணியாது, இப்போ போர் இது நடந்தே தீரும், நடக்க வேண்டிய ஒரு காரியம், அதை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க 2 பேரும் கையை மீறி போயிட்டாங்க, இவங்களை உழைச்சி சாப்பிட சொல்றாங்க. இப்போ இவங்க கஷ்டத்துக்கு வந்துருவாங்க, இவங்களால முடியாது. இது இல்லாம ஜென்ம பகை ஒரு பக்கம், எது மத ரீதியான பகை, அதான் சொன்னல கிறிஸ்தவ மத ரீதியான ஒரு பகை. அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணாங்க, உக்ரைனை வச்சு பிளான் இது பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்போ 2010 இருந்தே. அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ரெவல்யூஷன் என்னத்தையும் ஒன்று கொண்டு வந்திருக்கானுங்க. அதுல வச்சு ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறானுங்க. ஏன்னா உக்ரைன்ல இருந்த ஆட்சியாளர் Russia வுக்கு இணக்கமான ஒரு ஆட்சியாளர். அதுக்கப்புறம் 2014 இவர் ஜெலன்ஸ்கி 2014 வந்தது. 2014 வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன்ல ஆட்சி மாற்றம் பண்ணி ஜெலன்ஸ்கியை வந்து அந்த இடத்துல இப்போ இருக்கிற இந்த அமெரிக்கா பப்பட்டை கொண்டாந்து உட்கார வச்சு அவருக்கு உக்ரைனை ஒழிச்சு கட்டுற ஜாபு இது கொடுக்கப்பட்டவங்கள என்ன ஆகி போச்சு. அதுலேயும் வந்து புட்டினுக்கு எதிராக வந்து கிரீமியான ஒரு பகுதி, அதுவும் வந்து இன்ஷல்லா கஹஃப் வரும்போது இந்த கிரீமியாவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுல என்ன பாலிடிக்ஸ்ங்கிறதும் அது அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் ஒரே அரசியல் தான், புரிஞ்சுங்க. புரியுதா? ஒவ்வொரு பகுதியும் நம்ம அந்த அதோட கனெக்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் புரிஞ்சு அப்படியே கேட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு பதிவாக இருக்குது இல்லை, அப்பப்போ எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும், எல்லாமே அது இன்டர் கனெக்டட். அப்போ கிரீமியாவில் வச்சு ஒரு கேம் விளையாடி அதுக்கப்புறம் வந்து Russia என்ன பண்ணிருச்சு, கிரீமியாவை வச்சு ஒரு கேம் விளாண்டோடனே Russia படையெடுப்பி கிரீமியாவை எடுத்துக்கிச்சு.
இது வந்து 300 வருஷத்துல இந்த தஜ்ஜாலுடைய ஆட்சிக்கு உளுந்த முதல் அடி. பலார்னு ஒன்று அடிச்சான். 300 வருஷமா ஒருத்தன் ரவுடி, அவனை மொத முறையா ஒருத்தன் அடிச்சான். இவன் தான் அது. எது? Russia கிரீமியாவில் வந்து கேப்சர் பண்ணான். அது கேப்சர் பண்ண உடனே இவங்க என்னென்னவோ படை அனுப்பி பார்த்தாங்க, ரிட்டர்ன் பண்ணவே முடியல. சொல்லிட்டான், என்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, வந்தேன்னா அடி பிரிச்சு எடுத்துருவாங்கிறான். போனது போச்சு, அப்படியே ஷாக் ஆகி நிற்குது. அதுக்கப்புறத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஃபேவரில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர் எல்லாத்தையுமே கவுக்க பார்த்தான். அதுதான் சிரியாவுடைய பஷார் அல் அசாத். அவர் வந்து அலி ALLAH ன்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து ஷியால வந்து மோசமான ஷியா, அந்த ஷியா இந்த ஷியா, அதெல்லாம் ஒரு பக்கம். நீங்கள் அக்கீதால தூக்கி சைடில் போடுங்க. மக்கள் எப்படி வாழ்றாங்க, அந்த நாட்டில் எப்படி இருக்குது, அதுதான் இந்த ரெஜிம். அதில் போய் என்ன பண்ணாங்க, இவரை ஒழிச்சு கட்ட பார்த்தாங்க. அதுலேயும் இன்டர்ஃபியர் பண்ணி அங்கே வந்து என்ன பண்ணிட்டா அப்படியே புட்டின்னு அங்கேயும் வந்து அமெரிக்கா நேட்டோ வந்து விரட்டி அடிச்சிட்டா. இது பண்ண உடனே இவங்க பார்த்தாங்க, இவ்வளோ பலம் இவனுக்கு இருக்கா, இந்த அடி விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னடா இந்த அடி அடிக்கிறான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நில குழஞ்சு போயிட்டாங்க. இப்போ நில குழஞ்சு போய் என்ன பண்றது, எப்படி இவங்களை வந்து இது பண்றது, பழி போட்டுலாம் அடிக்க முடியாது. யாரு சதாம் ஹுசேன் மாதிரிலாம். ஏன்னா அவன் அடிக்கணும்னு சொல்லும் போதே அவன் அடிச்சிருவான், அதான் பிரச்சனை. அப்போ இதுல பாத்தீங்கன்னா இது ஏற்கனவே இவங்களுடைய அந்த பழைய பகை வேற. ஓட்டமன் காலத்திலே வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உஸ்மானியா அந்த கிலாஃபத் இருக்குல்ல, அவங்க வந்து கான்ஸ்டான்டினோப்பிள் மேல முதல் முதலா படையெடுத்து முற்றுகையிடும் போது இவங்க போய் அந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் போய் அவங்ககிட்ட உதவி கேட்டிருக்காங்க, மேற்கத்திய கிறிஸ்தவர்கள்ட்ட. நீங்களும் கிறிஸ்தவர்கள் தானே, இந்த மாதிரி முஸ்லீம்கள் வந்து முற்றுகையிட்டு ஊரை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க, எங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து தப்பிச்சுக்குவோம் அப்படிங்கும்போது உங்க கொள்கையை விட்டுருங்க, எங்க சர்ச்சு கீழே நீங்க வந்துருங்க, உங்க சர்ச்சு இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒரேடியா உங்ககிட்ட தோத்து போறதை விட முஸ்லீம்கள்ட்ட நாங்கள் தோத்து போயிடுவோம். அது போய் அதுக்கப்புறம் சரண்டர் ஆகி என்ன பண்ணிட்டாங்க அவங்க அப்படியே அதுக்கப்புறம் முஸ்லீம்கள்ட்ட அடிமையா இருந்து பெரிய விலை கொடுத்துருக்காங்க வரலாற்றுல, அதாவது அந்த கொள்கைக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியா படிப்படியா அவங்க வளர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன்ல நிற்கிறாங்க. இன்னைக்கும் பாருங்க, இதுல ஒரு முக்கியமான தகவல் இதுல சொல்றேன் கூடுதலா என்னன்னா, எக்கனாமிஸ்ட் பத்திரிகை இந்த மாசத்துக்கு போட்டிருக்காங்க, ஐசோலேஷன் வேலை செய்யுதா இல்லையா, அதாவது is it work isolation. அதாவது Russia வுக்கு வந்து நாங்கள் தனிமைப்படுத்தி இருக்கிறோம்ல, உலக நாடுகள்ல இருந்து யாரும் Russia ட்ட பொருள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம், அது வேலை செஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டப்படம் போட்டிருக்கான். அந்த அட்டப்படம் எப்படி போட்டிருக்கிறான்னா, Russia இருக்குது, சுற்றி இருக்கிற எல்லா பகுதியும் வந்து அதாவது ஒரே ஒரு பாறை இப்படி இருக்குது, இந்த இது பைப் மாதிரின்னு வச்சுங்க, இப்படி ஒரு பாறை இருக்குது, சுற்றி இருக்கிற எல்லாமும் எதுவுமே அது கான்டாக்ட் இல்லாமல் கடலில் நிற்கிது. அது இப்படி ஒரே ஒரு பாறை நீட்டிட்டு இருக்கு, அதுக்கு மேலே Russia வுக்கு சிம்பிளைஸ் என்ன போட்டிருக்கான் தெரியுமா, சர்ச்சு போட்டிருக்கான். இப்போ அவன் என்னவா பார்க்கறான் Russia வை, புரியுதா இல்லையா? Russia வை சிம்பலைஸ் பண்ணுறதுன்னா எத்தனையோ பண்ணலாம்ல, புட்டினை வச்சு காமிக்கலாம், புட்டின் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காரு, சுற்றி இருக்கிறவங்க சுற்றி எல்லாரும் தனிமைப்படுத்தி விட்டாங்க. ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டினுடைய அந்த சர்ச்சை போட்டிருக்கான். சர்ச்சு போட்டு அந்த ஒரு ஸ்டார் இருக்குது, அந்த ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் இருக்குல்ல, 5 தலை ஸ்டார், அது நேராக இருக்கும். நேராக இருக்கிறது அவங்க ஸ்டார் ஆர்த்தடாக்ஸ், இவங்க ஸ்டார் இப்படி இருக்கும், சேட்டனிக் ஸ்டார். சேட்டனிக் இதுவும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ஸ்டார் தொங்கும்ல, தலைகீழ இப்படி தொங்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா Russia அது இப்படி இருக்கும் ஸ்டார். அவங்க ஸ்டாருக்கும் இதுக்கும் வித்தியாசம். ஸோ மொத்தத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கிறிஸ்தவனா தான் பார்க்குறாங்க. யாரை?
Russia வை. Russia வந்து ஒரு நாடாவோ இதோ நாங்கள் கிறிஸ்தவர்கள் சொன்னால் தங்களுடைய அடையாளமா இவங்களே அவங்களை கிறிஸ்தவங்களா மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த கிறிஸ்தவத்தை இவங்க வெறுக்கவும் செய்றாங்க. அப்போ அந்த கிறிஸ்தவம் தான் இவங்க வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த ஒரு கூடுதல் தகவலும் அதில் ஆட் பண்ணிங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்க அந்த இப்போ இந்த மாசத்துடைய எக்கனாமிக்ஸ் பத்திரிகைகளையும் அதை தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த போர் இருக்குல்ல, இதோடைய எண்டு எங்கே போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இது அணு ஆயுத போரில் தான் போய் முடியும். இது வந்து தவிர்க்க முடியாது. இது மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள் ஒன்று. முதல் ஹதீஸ் அது, ரெண்டு பெரிய சக்திகள் சண்டை போடும், ஏராளமானவர்கள் கொல்லப்படுவாங்க. இன்னொரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா muslim ல 5558 புகை அத்துகான் அப்படிங்கிறது. இந்த போர்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும். இந்த அணு ஆயுதங்கள் பயன்படுத்தினா என்ன நடக்கும்? Russia ட்ட இருக்கிற அணு ஆயுதங்களும் அமெரிக்காட்ட இருக்கிற அணு ஆயுதங்களும் போட்டால் என்ன பண்ணும்னா, முதல் கட்ட ஒரு தாக்குதலில் என்ன நடக்கும்னு மட்டும் இவர் சொல்லிக்கிறார். யாரு? இம்ரான் ஹுசேன். இது இவருடைய கணிப்பெல்லாம் கிடையாது. விஞ்ஞானிகள் அந்த டெஸ்ட் பண்றாங்களா, அவங்க அணு ஆயுதம் ஒரு பாம்பு போட்டா 100 அடி போச்சு, அப்போ 100 பாம்பு போட்டா எத்தனை அடி போகும், அதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு ரிசல்ட் எடுத்து இப்படி ரஃபா ஒரு கிராஃப் இவங்க போடுறாங்க. அதில் அவங்க சொல்றாங்க 150 மில்லியன் டன் புகை வெளிப்படும். இந்த போர் ஏற்பட்டுச்சுன்னா 150 மில்லியன் டன் புகை வரும். 2600 அணு ஆயுதங்கள் 2 முதல் 3 நிமிடத்தில் வீசப்படும். ஹீரோசிமா நாகசாகியில் போட்டது 2. அது பேர் லிட்டில் பாய், சின்ன பாம்பு, அது இருக்கிற குட்டி பையன் அது. இதெல்லாம் வந்து பெரிய பாம்பு, சார் பாம்பு, இதெல்லாம் பெரிய பெரிய பாம்பு. 2600 அணு ஆயுதங்கள் 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ள வந்துருமாமா. டக்கு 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 டக்குன்ட்டு அப்படி தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று அடிச்சா 2500 விழுந்துரும். அதனால தான் வாயில பேசிட்டு இருக்கான். அதனால தான் வந்து என்னங்கிறான், இப்படிங்கிறான் அப்படிங்கிறான் இப்படிங்கிறான், பேசிட்டே தான் இருக்கிறான். ரெண்டாவது பெரிய அணு ஆயுதம் சக்தி கொண்ட நாடு எது? சைனா. அவங்ககிட்டயும் பேச முடியாது, அடிக்கலாம் முடியாது. அமெரிக்கா நேரடியாக போர்லலாம் இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். இறங்கிச்சுன்னா இதுதான் நடக்கும். 2 நிமிஷத்துல செய்தியெல்லாம் வராது. 2 நிமிஷம் அணு ஆயுதம் போட்டாச்சு அவ்வளோ. ஒரே அலாரம் மட்டும் தான் அடிக்குமாமா. உலகம் முழுதும் ஒரே அலாரம் தான். வான்னு அடிச்சிடும், எமர்ஜென்சி அவ்வளோதான். முடிஞ்சா ஓடி பூமிக்குள்ள போறியா, பொந்துக்குள்ள வந்துக்கிறியா, தண்ணிக்குள்ள உட்காந்துக்கிறியா, எங்க வாய்ப்போ போய்க்கோ, அவ்வளோதான், ஓடிக்கோ.